ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாஹிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார பாதேயம் எனும் தலைப்பில் 75வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்கம் என்பது அன்னை அருளிய சக்தி மார்க்கம் என்று சன்மார்க்கத்தின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். சன்மார்க்கமாக சமைதரு மார்க்கம் துன்மார்க்கமானவை எல்லாம் துரத்திடும். நன்மார்க்கமாக தேவரும் நல்நெறியாவதும் சன்மார்க்க தேவியும் சக்தி என்பாளே. சன்மார்க்கமாக சமைதரு மார்க்கம், நன்மார்க்கமாக உள்ள சன்மார்க்கமாகிய புனித நெறி துன்மார்க்கமானவை எல்லாம் துரத்திடும். துன்மார்க்கமாய தீய நெறிமுறைகளை எல்லாம் தொலைந்து போக செய்துவிடும். நன்மார்க்க தேவரும் நல்நெறியாவதும், நன்மார்க்கமாகிய சன்மார்க்கத்தில் நல்லொழுக்கம் இடம் கொள்ளும், அதனை தேவரும் கடைபிடிப்பர். சன்மார்க்கமாக தேவியும் சக்தி என்பாளே. இந்த சன்மார்க்க நன்னெறி காட்டி அருளியவள் சக்தியாகிய அன்னை பராசக்தியே என்று சன்மார்க்கத்தை அருளியது அன்னை சக்தி என்ற குறிப்பை இங்கே கொடுக்கிறார். இதைத்தான் அவர் சன்மார்க்கமாக சமைதரு மார்க்கமும் துன்மார்க்கமானவை எல்லாம் துரத்திடும் நன்மார்க்கமாக தேவரும் நல்நெறியாவதும் சன்மார்க்க தேவியும் சக்தி என்பாளே. நன்மார்க்கமாக உள்ள சன்மார்க்கம் ஆகிய புனித நெறி துன்மார்க்கமான தீய நெறிமுறைகளை எல்லாம் தொலைத்து போக செய்துவிடும். நன்மார்க்கமாகிய சன்மார்க்கத்தில் நல்லொழுக்கம் இடம் கொள்ளும். இந்த சன்மார்க்க நன்னெறி காட்டிய அருளியவளும் சக்தியாகிய அன்னை பராசக்தி, இதனை தேவர்களும் கடைபிடிக்கிறார்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.